நம்ம நாட்டுக்கு யாருங்க கூட்டம் கூட்டம் நம்ம வீதியில ஃபுல்லா கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க, என்னன்னு தெரியல.
ஆமாம்மா. யாரு?
யாரோ மலை ஜாதி குறைச்சி வந்துக்கிறாளாம.
ஆமடி அம்மா.
கண்டது கண்ட மாதிரி சொல்ற கண்டார் ஒளி முண்டாவ.
அப்படியா? அவளை கூட்டி வா.
இங்க பாரு, அவளை கொண்டு வந்து நாம என்னது குறி பார்த்துன்னு வச்சுக்க, உன் புருஷன் இப்ப எங்க இருக்கிறான், என்ன பண்றான், உயிரோட இருக்கிறானா செத்து போயிட்டானா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. ஆமாடி அம்மா. ஆமா. ஆ. அப்படியா?
கூப்பிட்டு வரட்டுமா?
கூட்டி வா.
ம், அப்படியே எம்மா, எங்க ராணி அம்மா கூப்பிட்டுருக்காங்க, வா போலாம் வா.
ஆ ஆ அம்மா ராணி அம்மா, அம்மா ஜோதி அம்மா, அம்மாவுக்கு கும்பிடு எடுத்து போ.
அம்மா, வணக்கத்துக்கு வணக்கம் அம்மா.
ஆ அம்மா.
அம்மா, அதாவது நான் யாரு, என்னுடைய பேர் என்ன, நாடு நகரம் என்ன, அதாவது இதெல்லாம் சொல்லி வாமா.
ஆ ஆ ஆ ஆ ஏங்க ஏங்க ஏன் சாமியா, இங்க ராணி அம்மா என்ன சொல்லுதுன்னா, ஆ மன்மத ரதியை போல மலைக்கு மேல் வாழ குரத்தையே கேளாய், உன் பலி கூ கூறும் தன்னை உண்மையை உரைத்துட்டியானால் உனக்கு பொண்ணு பொருளும் அள்ளி அள்ளி தரதுன்னு சொல்லு சாமியா. ஆமா சாமி, பொண்ணு பொருளும் அள்ளி அள்ளி தரதா சாமியா. பொருள் பொருள். ஆமா, இப்போ உங்ககிட்ட குறி வைக்கணும்.
அம்மா. ஆமாம்மா.
அம்மா ஒத்தனோட நாடு தன்னை அம்மா கேட்க வந்தாயோ, அம்மா கேட்க வந்தாயோ, அம்மா உன்னோட மேகலாக எந்த நமைய அம்மையே, எந்த நமைய. அம்மா மேகலோகம் அப்படியா? அம்மா உன் தந்தையர மேகராஜா கேளு அம்மையே, அம்மா கேளு அம்மையே. தாயார மேகராணி கேளு அம்மையே, அம்மையே கேளு அம்மையே. ஏம்மா உன் கைகூலி பார்க்கும் போதம்மா,
அம்மா. ஆமாம்மா. அம்மா.
உன் கை நீ கைகூலி பார்க்கும் போது உங்க நாடோ மேகலோகம், உன் தாயா விதி மன்னா எப்படி அம்மா, எப்படிம்மா குறி எப்படிம்மா இருக்கு?
ஆமாம்மா. அம்மா. ஆ. அம்மா, கண்டது கண்டாத சொல்லிவிட்டீங்க.
ஆ ஆ ஆ
அதாவது எல்லாம் வழியில வரும்போது சொல்லிருப்பாங்க.
ஓ, வழியில வரும்போது உங்க நாட்டு மக்கள் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைன்னு சொல்லணும்.
அதாவது எனக்கு கல்யாணம் ஆகி போச்சா இல்ல கல்யாணம் ஆகவில்லையா அதை மட்டும் சொல்லம்மா.
அம்மா, உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு
அம்மா.
ஆ
அது என்ன கல்யாணம்? காந்தர்வ திருமணம்.
ஆமா, ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆமாம்மா.
ஒன்பது ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. உன் தாய் தந்தைகளா உனக்கு திருமணம் சூட்ட நினைத்தார்.
ஆகிவிட்டது. ஆ ஆமாம்மா.
அப்பொழுது உனக்கு கன்னிகாமடம் கேட்டார்.
ஆ
கன்னிகாமடம் கேட்டு என் மன்னவர் அர்ஜுனன் தான் என்று வர வேண்டும் என்று கன்னிகாமடம் கேட்டார்.
ஆ ஆ
அப்பொழுது நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை செய்து கொண்டு இருக்கும் பொழுது, ஓ மன்னர் உன் மாளிகை தேடி வந்தாரா?
உண்மைதான். வந்தாங்கம்மா.
வந்தாரா?
உண்மையதாம்மா.
அப்பொழுது பூஜை முடிப்பு முடிவதற்கு மூணே முக்கால் நாளிகை மட்டுமே இருந்தது.
ஆ ஆ ஆ
பூஜை முடியாங்காட்டியா யாரோ ஒருவர் தவத்தை கழிக்க வருகிறார் என்று சொல்லி அவரை கரகரன்னு சுத்தி அவரை தள்ளிவிட்டாய்.
ஆமாம்மா. ஆ ஆ
அப்பொழுது அவர் விண்ணப்படாத மேனி விண்ணப்பட்டு விட்டது, காயப்படாத மேனி காயப்பட்டு விட்டது.
ஆமாம்மா. ஆ
ஆனால் என் விண்ணப்படாத மேனி விண்ணப்பட்டதுனால இனி உன்னிடம் நான் சேர மாட்டேன்னு சொல்லிட்டு வாட போயிட்டாரல்ல, போயிட்டாரா?
ஆமாம்மா. சொல்லிவிட்டு போய்விட்டாங்கம்மா. உண்மைதான்.
இப்ப நீங்க தன்னந்தனிமையா இருக்கீங்க, எப்படிம்மா கைக்குறி?
ஆமாம்மா. அம்மா, அதாலும் போனாலும் போகட்டும்.
ஆ ஆ ஆ ஓ வருவாங்களா வரமாட்டாங்களான்னு கேட்கிறா.
என்னுடைய கட்டிய கணவன் வருவாங்களா வரமாட்டாங்களா? ஆமாம்மா.
அம்மா அவர் வருவாருமா?
அப்படிங்களா?
ஆ ஓ எப்பதான் வருவாரு?
எப்பதான் வருவாங்க?
அவர் இப்பதான் வருவாரு.
ஆமாம்மா. அப்படிங்களா?
ஆ அவர் எங்க இருக்கிறார் தெரியுமா?
அப்படியாகட்டும். எங்க?
அவர் இந்தியா தாமா இருக்கிறாரு.
இங்கேவா?
இந்தியா தான் இருக்கிறாரு, பக்கத்துல தான் இருக்கிறாரு.
அப்படிங்களா? ஆ அம்மா.
ஆ சரி அம்மா, நான் கைக்குறி உரைத்து விட்டேன், எனக்கு பொண்ணு பொருள் தருவீங்களா?
ஆமாம்மா.
பொருள் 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 பொருள்.
அம்மா, தாங்கம்மா பொண்ணு பொருள் வாங்க.
ஆ அம்மா இது இருக்கட்டும், அஞ்சு பொழுது ஆகிவிட்டது.
அம்மா. ஆ ஆமா.
இந்த நாட்டுக்கு என்னால போக முடியாது.
ஆ
அதனால விடிய காத்தாலைக்கு நான் எழுந்திருக்கிற போயால உங்க வீட்டுல எனக்கு தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பீங்களா?
ஆமா. ஆ ஆ அம்மா, என்னதான் இருந்தாலும் பொண்ணுக்கு பொண்ணுதான் துணை.
ஆ ஆ ஆ ஆ ஆ அரண்மனைக்கு போகலாமா?
அப்படி இருந்திருக்காளா? அப்படி ஆகட்டும் வாங்க. ஆ அம்மா, அதாவது நான் தூங்க வேணாம், எனக்கு தாளாட்டம் ஒண்ணு பாடுமா.
ஆ ஆ ஆ ஓ நீங்க தூங்கிறீங்க, உங்களுக்கு நான் தாலாட்டு பாடணும்.
ஆமாம்மா. ஆ
ஆமாங்க.
அம்மா போச்சடா போச்சடா போச்சடா, எல்லாம் எந்திரிக்க. இந்த இப்படி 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 தான் இப்படி தான்.
பாபா பாபா அம்மா, ஐயா வந்து விட்டீங்களா?
ஐயோ, வந்துவிட்டேன். நான் தான் அழகாரி குருவ குருத்தியாக உருவத்தை மாற்றி உன்னோடு குறை சொல்வதை போல் சொல்லி இப்பொழுது இருவரும் மாதவனுடைய கிருபையினால் என் உருவமும் வந்துவிட்டது.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா.
உன்னிடத்தில் வைத்த சபதமும் முடிந்து விட்டது.
அப்படிங்களா மாமா?
தேவி, காந்தர்வ திருமணம் செய்தேன்.
ஆ
இப்பொழுது உன்னை நான் உல்லாசம் என்று சொல்லக்கூடிய மனைவியாய் ஏற்றுக்கொண்டு உன்னை இப்பொழுதுதான் நான் திருமணம் என்பதை செய்ய போகிறேன்.
ஆ ஆ அப்படிங்களா?
கேளுங்கள் சபையோர்களே, அதாவது கொத்தனப்பட்டி மாநகரத்திலே
சரி. ஆ. ஆமாங்க.
கோழைக்காரூர் மாநகரத்தைச் சேர்ந்த எங்கள் அனைத்து பொதுமக்களுக்கும், அதாவது மின்னல் ஒளியால் சிவன்பூஜை அர்ஜுனன் குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்தோடு முடிவிட்டு
ஆமா. சரி. ஆ. ஆமாங்க. ஆ. சரி.
இல்லை
உங்களிடமிருந்து
ஆ.
மாலந்தான்னு சீக்கிரம் சீக்கிரம்.
சிட்ட அறிவுக்கு எட்டியவரை எங்களால் முடிந்தவரை நாங்கள் நாடகத்தை சிறப்போடு கொடுத்திருக்கிறோம்.
ஆமாங்க. ஆ. ஆ.
அதாவது நாடகம் இத்தோடு முடிவிட்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெற்று சொல்லுகிறோம்.
ஆ. சரி. ஆ.